Salman கானுக்கு வில்லனா சத்யராஜ் வந்து நடிக்க போறாரு. ஆமாங்க, இது கன்ஃபார்மான நியூஸ் தான். சத்யராஜே இந்த நியூஸை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பாலிவுட்டுடைய பாயான salman khan கூட வந்து சத்யராஜ் நடிக்க போறாரு. அதுவும் பயங்கரமான வில்லனா நடிக்க போறாரு. இந்த படத்தை டைரக்ட் பண்ண போறது நம்ம ஊர் a r murugadoss தாங்க. ஏற்கனவே சத்யராஜ் பாலிவுட்டுடைய ஷாருக் கானோட பார்த்தீங்கன்னா சென்னை எக்ஸ்பிரஸ்ல வந்து கலக்கியிருந்தாரு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இப்போ மறுபடியும் ஹிந்திக்கு போறாரு. பாகுபலி படத்துக்கு அப்புறமா சத்யராஜுடைய கிராஃப் வந்து வேற லெவல்ல போயிடுச்சு. கேரக்டர் ஆர்டிஸ்டா அவர் வந்து எல்லா மொழி படங்களையும் வந்து புக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு படத்துலையும் அந்த கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுக்கிற மாதிரியான ரோல்ல வந்து சத்யராஜ் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராரு. அதே மாதிரி தான் இப்போ சல்மான் கானுடைய படத்திலேயே வந்து புக் ஆயிருக்காரு. அதுவும் வில்லனா. பாலிவுட்ல பாத்தீங்கன்னா ஒரு டெரிஃபிக்கான வில்லனை இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டாங்க. சத்யராஜுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். பாலிவுட்ல இதை அவங்க பார்க்க போறாங்க. இப்போ a r murugadoss நம்ம எஸ்கேவை வச்சு எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ அப்படின்ற படத்தை வந்து தமிழ்ல டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. தலைவரை வச்சு a r murugadoss Darbar பண்ணாரு. அது ரிவ்யூ மிக்ஸா வந்துச்சு அப்படின்றதுனால ஒரு பயங்கர ஹிட் படத்தை கொடுக்கணும் அப்படின்ற வெறி a r murugadoss கிட்ட இருக்கு. இப்போ அது எஸ்கே டுவெண்ட்டி த்ரீல வந்து நடக்குமா, சிக்கந்தர்ல வந்து நடக்குமா அப்படின்றது தான் கேள்வியே. கண்டிப்பா ரெண்டு படமும் நல்லா வந்து ஓடும். அதுக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். சிக்கந்தர் படத்துல சல்மான் கானுக்கு ஆப்போசிட்டா ஒரு பயங்கரமான ஒரு வெயிட்டான ரோலா தான் வந்து a r murugadoss சத்யராஜ்க்கு வந்து டிசைன் பண்ணிருப்பாரு. சத்யராஜும் சின்ன ஒரு கேரக்டர் கிடைச்சாலே அது நல்லாவே நடிப்பாரு. இப்போ அங்க போய் நடிக்கிறதுனால, அதுவும் வில்லனா நடிக்கிறதுனால அதுல அவர் நல்லா கவனம் செலுத்தி ஒரு பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணுவாரு. salman khan Sathyaraj காம்போ வந்து எப்படி இருக்கும், அந்த ஃபைட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எந்த மாதிரி இருக்கும், அவர் வில்லத்தனமான நடிப்பை நீங்க எந்த அளவுக்கு ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.